ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். வாங்க விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி பூசண இலை பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கோங்க. அதில் எண்ணெயை தடவிட்டு அரிசி மாவு உப்பு போட்டு வெந்நீர் ஊற்றி உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேங்க. தேங்காய் பருப்பு பூரணம் செஞ்சு வச்சுருக்கிறேன். ஸ்வீட்டு இலையில எண்ணெயை தடவி நல்லா மெல்லிசாக தேய்ச்சி விடுங்க. மாவை நல்லா தட்டி தட்டி விட்டிங்கன்னா மெல்லிசாகிடும். நல்லா நைஸாக இலையில தட்டிட்டு எண்ணெயை தொட்டு தட்டினீங்கன்னா தான் கையில் ஒட்டாது, மாவு கையில் ஒட்டாதுங்க. அதுக்காக தான் எண்ணெயை தொட்டுக்கிறது. லேசாக தொட்டுக்கணும் விரலில், ஓகேங்களா?
S S S S 4
லேசாக தடவிட்டு ஒரு ஸ்பூன் பூரணத்தை உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா ரெண்டு சைடும் ப்ரெஸ் பண்ணி விட்டுறணும். இந்த இலை ஓரமாக அப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு, ரொம்ப செய்யலைங்க, ஒரு 10 கொழுக்கட்டை தான் போல் செய்யணும். செஞ்சு காமிக்கணுங்கிறதுக்காக செஞ்சுருக்கேங்க.
East, West,
ஏன்டா கத்திக்கிட்டே இருக்க? ஏன் சத்தம் போட்டுட்டே இருக்க?
Kumbakonam.
நல்லா மெல்லிசாக தட்டிக்கலாம். க்ளோஸ் பண்ணி சைட்லாம் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த பாக்ஸில் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம்.
காசு.
பாக்ஸில் கையில் அடை மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டேங்க. பாக்ஸ் சேஃபுக்கு தட்டலை, இருந்தாலும் சின்னதாக வச்சுட்டேன். எனக்கு அதில் வரலைங்க, அதனால் நான் இலையிலே தான் தட்டினேன். ஒரே ஒரு கொழுக்கட்டை மட்டும் அதில் தட்டி பார்த்தேன்.
எனக்கு சின்னதாக அந்த ஷேஃப்க்கு தாங்க வந்துச்சு. அதனால் போதும்னு நான் விட்டுட்டேங்க. மீதில் இலையில தாங்க தட்டி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், எண்ணி 10 கொழுக்கட்டை போல் தாங்க நான் செஞ்சுருக்கேன். செஞ்சு காமிக்கணுங்கிறதுக்காக செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? சதுர்த்தி கொழுக்கட்டை இப்போது அடுப்பை பற்ற வச்சாச்சுங்க. இட்லி பானை ரெடியாக வச்சுருக்கேன். இட்லி தட்டில் எடுத்து இது ஒன்று ஒன்றா வேக வச்சு அடுக்கி ஒன்று ஒன்றா அடுக்கி அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் வச்சாச்சுங்க. இட்லி தட்டில் வேக வைக்கிறதுக்கு ரெடியாக வச்சாச்சு. இட்லி பானையை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம், ஒரு 5 கரெக்டாக ஒரு 5 டு இல்லை 7 நிமிஷத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். வாங்க, 7 நிமிஷம் ஆயிடுச்சு. வெந்திருக்கான்னு பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. ஆவி பறக்க இருக்குது, சூடாக இருக்குது, வெந்துருச்சுங்க. இதை அப்படியே தட்டில் மாற்றியாச்சு. பாருங்கள், ரொம்ப சூடாக இருக்குது. நல்லா வெந்திருக்குங்க. வெந்திருக்கான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சுங்க. அழகாக வந்திருக்கு பாருங்கள் கொழுக்கட்டை. சூடாக இருக்குங்க இலை கொழுக்கட்டை. எப்படி இருக்குது பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம்.
ஒன்று எடுத்து காட்டுற பாருங்கள். அல்லது சாஃப்டாக பஞ்சு போல் இருந்துச்சுங்க கொழுக்கட்டைங்க. பாருங்கள், ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. உள்ளெல்லாம் வெந்து பிடிச்சிருக்கா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். Thank you.
Opening.